வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணைத் தொகைக்கான நிதி உதவியை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்குகிறார். இந்தியா மாலத்தீவு இடையே சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டிருப்பதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணைத் தொகைக்கான நிதி உதவியை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்குகிறார். பீகார் மாநிலம் பஹல்பூரில் நடைபெறும் இதற்கான நிகழ்ச்சியில் பயனாளிகளுடன் பிரதமர் கலந்துரையாடவுள்ளார். அதனைத் தொடர்ந்து அசாம் செல்லும் அவர் குவஹாட்டியில் நடைபெறும் தேயிலை தொழில்துறையின் இருநூறாவது ஆண்டு விழாவிலும் பங்கேற்கிறார். இந்தியா மாலத்தீவு இடையே சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று மாலத்தீவு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா நசீம் இப்ராஹிம் உடனான சந்திப்பு குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளின் மருத்துவர்களுக்கான பயிற்சி, டிஜிட்டல் சுகாதாரம், மருந்து தயாரிப்பு, மனநல ஆரோக்கியம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி குறித்த மண்டல அளவிலான முதலாவது கலந்துரையாடல் நிகழ்ச்சியை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். சர்வதேச தொழிலாளர் அமைப்புடன் இணைந்து இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சிக்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. பணியிடங்களில் பாலின சமத்துவம், சமூக நீதிக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்த முக்கிய விவாதங்கள் இதில் இடம்பெறவுள்ளன. மேலும் தொழிலாளர் அரசு ஈட்டுறுதி கழகத்தின் எழுபத்து நான்காவது ஆண்டு விழாவை குறிக்கும் வகையிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்தியாவில் தொழிலாளர்களின் நலன் மற்றும் அவர்களது சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசு ஈட்டுறுதி கழகத்தின் பங்களிப்பை எடுத்துரைக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தரமான மருந்து பொருட்கள் குறைந்த விலையில் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் கூட்டுறவுத்துறை சார்பில் மாநிலம் முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கில் இன்று காலை நடைபெறும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் காணொலி வாயிலாக இந்த மருந்தகங்களை திறந்து வைக்கிறார்.
விவசாயிகளின் தேவைகளை அறிந்து தமிழக அரசு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் கொண்டக்குப்பம், முகுந்தராயபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்ட அரசு திட்டங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்து அவர் பேசினார். காட்பாடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அரசு கலைக்கல்லூரி, மருத்துவமனை, ஆற்று பாலம் என பல்வேறு வாக்குறுதிகளை தாம் நிறைவேற்றியிருப்பதாகவும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். அரசு அலுவலர் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கென மாநில அரசால் அமைக்கப்பட்ட நான்கு அமைச்சர்களை கொண்ட குழு இன்று அச்சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. அரசு ஊழியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை பரிசீலித்து முடிவெடுப்பதற்கென மாநில அரசு குழு ஒன்றை ஏற்படுத்தியுள்ளது. மாநில அமைச்சர்கள் திரு ஏ வ வேலு, திரு தங்கம் தென்னரசு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருமதி கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூன்று கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டிருப்பதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு மற்றும் காரியாபட்டி பேரூராட்சி பகுதி மக்களுக்கு வைகை ஆற்றினை குடிநீர் ஆதாரமாக கொண்டு எழுபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ள கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்பட்ட குடிநீர் திட்டங்களால் மாநிலத்தில் உள்ள ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைந்திருப்பதாக திரு கே என் நேரு கூறினார். உணவில் எண்ணெய் பயன்பாட்டை கட்டுப்படுத்தி உடல் பருமனை குறைப்பதன் மூலம் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்க முடியும் என்று சேலத்தைச் சேர்ந்த உணவியல் நிபுணர் திருமதி வைஷ்ணவி சிவக்குமார் தெரிவித்துள்ளார். மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் நேற்று உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இதுகுறித்து பேசியது மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும் என்றும் அவர் கூறினார்.
நான் உணவியல் நிபுணர் வைஷ்ணவி. நம்ம பிரதமர் இந்தியாவுல சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருக்கும் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. ஆஸ் அ டயட்டிஷியனா அவருக்கு நான் மிகப்பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா, நீரிழிவு நோய், இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், மூட்டு வலி, மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்படுது. இது எல்லாத்தையும் நம்ம எப்படி கட்டுப்படுத்திக்கலாம் அப்படின்னா, எண்ணெயை பயன்படுத்துறதை குறைச்சிக்கலாம். அதே மாதிரி சர்க்கரையும் குறைந்த அளவுல யூஸ் பண்ணிக்கலாம். பொரித்த உணவு, ஸ்நாக்ஸ், சிப்ஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தூக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் கண்டிப்பா இருக்கணும். உடற்பயிற்சியும் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் நம்ம ஆரோக்கியமான முறையில ஃபிட் இந்தியா ஹிட் ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு முறை எடுத்துப்போம்.
அங்கீகரிக்கப்படாத மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட மருந்து பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு மத்திய சுகாதாரத்துறை தடை விதித்துள்ளது. மும்பையைச் சேர்ந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்றில் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு அமைப்பு மாநில மருந்து தரக்கட்டுப்பாட்டு அமைப்புடன் இணைந்து நடத்திய சோதனையில் அங்கீகரிக்கப்படாத மூலப்பொருட்களை கொண்டு இந்த மருந்துகள் தயாரிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து கானா உள்ளிட்ட மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் மாத்திரைகள் மற்றும் மூலப்பொருட்களை அதிகாரிகள் கைப்பற்றினர். இருவரிச் செய்திகள். இந்திய திரையுலக பயணம் குறித்த சிறப்பு கண்காட்சி பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் நேற்று தொடங்கியது. ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி நான்கு நாள் பயணமாக பிரான்ஸ் சென்றுள்ளார். பதினாறாவது நிதிக்குழு மிசோரம் முதலமைச்சர் மற்றும் அம்மாநில தொழில்துறையினருடன் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் அடுத்த மாதத்திற்குள் ஒன்றரை கோடி மரக்கன்றுகள் நடப்பட உள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் சேதுபுரம் ஊராட்சிக்குட்பட்ட ரெங்கையன்பட்டி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடைகளை மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு நேற்று திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்ட பத்து மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட முன்னூற்று தொன்னூற்றி ஏழு பேருக்கு பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திரு பிரசாந்த் வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நீட்ஸ் திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற விரும்பும் தொழில் முனைவோர் மாவட்ட தொழில் மையத்தை அணுகுமாறு ஆட்சியர் டாக்டர் சந்திரகலா கேட்டுக் கொண்டுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் முன்னாள் ராணுவத்தினருக்கான குறைதீர் முகாமில் மெட்ராஸ் என்ஜினியரிங் பிரிவில் கர்னல் உன்னிகிருஷ்ணன் கலந்து கொண்டு கோரிக்கைகளை கேட்டறிந்தார். விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. துபாயில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி நாற்பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரில் இருநூற்று நாற்பத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்து நான்கு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. விராட் கோலி அபாரமாக விளையாடி சதமடித்தார். இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
பெங்களூரு ஓபன் டென்னிஸ் போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஆரியன் ஷா வெற்றி பெற்றார். உகாண்டாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சச்சின் அங்கத் இணை இன்று உகாண்டாவின் ஜோசப் அராஃபத் இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணைத் தொகைக்கான நிதி உதவியை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்குகிறார். இந்தியா மாலத்தீவு இடையே சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.